அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான இஸ்லாமிய சட்ட விஷயத்தை பத்தி ரொம்ப நேரடியா தெளிவா பார்க்க போறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
சரி, காரணமே இல்லாம ரமலான் நோம்ப விட்டா அதோட சட்டம் என்ன? இதுக்கான பதில தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ரமலான் நோன்பு ஏன் அவ்ளோ முக்கியம்னு புரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, இது இஸ்லாத்தோட ஒரு தூண். மார்க்கத்துல கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வேண்டிய கடமைகள்ல ஒண்ணு. அப்படின்னா என்ன? இது நம்ம நம்பிக்கையோட ஒரு அசைக்க முடியாத அஸ்திவாரம் மாதிரி.
அப்ப இவ்ளோ முக்கியமான ஒரு கடமைய ஒருத்தர் விட்டுட்டா அதுக்கு இஸ்லாமிய சட்டம் என்ன சொல்லுது? வாங்க இத பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
இதுக்கு வந்து சரி தப்புன்னு ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட முடியாது. இங்க பாருங்க, ஒருத்தர் நோம்ப விடுறதுக்கான காரணத்தை வச்சுதான் அவரோட நிலைமை ரெண்டா பிரியுது. அந்த காரணம் தான் சட்டமே எப்படி இருக்க போகுதுன்னு முடிவு பண்றது.
அப்போ அந்த ரெண்டு பிரிவினர் யாருன்னு பார்க்கலாம். முதல்ல நோம்புங்கிறது ஒரு கடமையே இல்லைன்னு அதோட அடிப்படையையே மறுக்கிறவங்க. ரெண்டாவது, ஆமா நோம்பு கடமைதான், ஆனா சோம்பேறித்தனத்தாலேயோ இல்ல அலட்சியத்தாலேயோ அதை விடுறவங்க. இந்த ரெண்டு பேருக்குமான சட்டம் சுத்தமா வேற வேற. முதல்ல அந்த கடமையையே மறுக்கிறவங்க பத்தி பார்க்கலாம்.
சரி, வாங்க முதல்ல அந்த முதல் வகையினரை பத்தி பாப்போம். அதாவது நோன்பு ஒரு கடமைங்கிற விஷயத்தையே ஏத்துக்காதவங்க. இப்போ மறுப்பவர்னா யாரு? எனக்கு நோன்பு கடமை இல்ல, இது இறைவனோட கட்டளையே இல்ல அப்படின்னு சொல்றவங்க தான். சட்டப்படி பாத்தீங்கன்னா இது சும்மா ஒரு செயலை விடுறது மட்டும் இல்ல, நம்ம நம்பிக்கையோட அஸ்திவாரத்தையே கேள்வி கேக்குற மாதிரி. அதனால அவங்க ஒரு இறை மறுப்பாளரா, அதாவது காஃபிரா கருதப்படுறாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு கடுமையான நிலைப்பாடு.
சரி, இவங்களுக்கு சட்ட நடைமுறை எப்படி இருக்கும் பாருங்க. முதல் ஸ்டெப் என்னன்னா, அவங்கள்ட்ட மனம் திருந்த சொல்லி கேட்கப்படும். இஸ்லாம் எப்பவுமே மன்னிப்புக்கு ஒரு வாசல திறந்து தான் வச்சிருக்கு. அவங்க தங்களோட தப்ப உணர்ந்து திருந்திட்டா அது ஏத்துக்கப்படும். ஒருவேளை அவங்க மறுத்துட்டா மட்டும்தான் அடுத்த கட்டமா சட்டப்படியான தண்டனை. இங்க பாருங்க, முதல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கறது எவ்வளவு முக்கியமான விஷயம்.
ஆனா இந்த சட்டம் எல்லாருக்குமே பொருந்துமா? இல்லவே இல்ல. இங்கதான் இஸ்லாமிய சட்டத்தோட ஒரு கருணையே வெளிப்படுது. இப்போ ஒருத்தர் இஸ்லாமுக்கு புதுசா வந்திருக்காரு, இல்லனா மார்க்க அறிஞர்களே இல்லாத ஒரு தூரமான இடத்துல வளர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இது பொருந்தாது. ஏன்னா அவங்களுக்கு நோன்பு ஒரு கடமைங்கிற விஷயமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லையா இல்லையா சோ இங்க அறியாமை ஒரு காரணமா எடுத்துக்கப்படுது.
சரி, இப்ப நாம ரெண்டாவது வகையினரை பத்தி பார்க்கலாம். இவங்க முதல் வகையினர்ல இருந்து முற்றிலும் வேறானவங்க. எப்படின்னா, இவங்க நோன்பு கடமைதான்னு முழுசா நம்புறாங்க, ஆனா அதை செய்யறதுல தான் அலட்சியமா இருந்துடுறாங்க.
அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஆமா நோன்பு என் மேல கடமைதான்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா என்னால முடியல அப்படின்னு சொல்ற மாதிரிதான். இங்க கவனிச்சிங்கன்னா அவங்க நம்பிக்கைய மறுக்கல, செயல்ல மட்டும்தான் தப்பு பண்றாங்க.
இதுதான் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வித்தியாசம். நல்ல கவனிங்க. கடமைய மறுக்கிறவர் நம்பிக்கைய விட்டதால இறை மறுப்பாளர், அதாவது காஃபிர் ஆகிடுறாரு. ஆனா கடமைய ஏத்துக்கிட்டு செய்யாம இருக்கிறவர் ஒரு பாவம் செஞ்சவரா, அதாவது ஃபாசிக் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போகல, ஆனா ஒரு பெரிய பாவத்தை செஞ்சிருக்காரு.
அப்போ இப்படி பாவம் செஞ்சவங்களுக்கு என்ன நடவடிக்கை? சட்டப்படி முஸ்லிம் ஆட்சியாளர் அவங்கள சிறையில அடைச்சு பகல் நேரத்துல சாப்பிடவோ குடிக்கவோ விடாம தடுக்கணும். இதோட நோக்கம் என்னன்னா நோம்போட புனிதத்தை அவங்களுக்கு உணர்த்துறது, அட்லீஸ்ட் வெளிப்பார்வைக்காவது அவங்க நோன்பு வைக்கிற மாதிரி செய்யறதுதான். இது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை தானே தவிர நம்பிக்கையை மறுத்ததுக்கான தண்டனை கிடையாது. சரி, இப்போ நாம பார்த்த இந்த ரெண்டு நிலைமைகளையும் ஒப்பிட்டு அதுல இருக்கிற முக்கியமான வித்தியாசங்களை ஒரே பார்வையில சுருக்கமா பாத்துடலாம்.
இங்க பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கு. கடமைய மறுக்கிறவங்களோட நிலை என்ன? இறை மறுப்பாளர். அவங்களுக்கான நடைமுறை முதல்ல மனம் திருந்த வாய்ப்பு, இல்லைனா தண்டனை. இப்போ அடுத்தது அலட்சியமா இருக்கிறவங்க, அவங்களோட நிலை பாவி. அவங்களுக்கான நடைமுறை நோன்பு நோற்க கட்டாயப்படுத்தப்படுவாங்க. பாத்தீங்களா, நம்பிக்கைக்கும் செயலுக்கும் நடுவுல இஸ்லாமிய சட்டம் எவ்ளோ பெரிய ஆழமான ஒரு வித்தியாசத்தை காட்டுதுன்னு இதுலேருந்தே நமக்கு நல்லா புரியுது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை யோசிக்க வைக்கிறேன். இஸ்லாத்துல ஒரு செயலை செய்யறதை விட அந்த செயல் மேல நாம வச்சிருக்கிற நம்பிக்கை எவ்ளோ முக்கியம்னு இந்த சட்ட வேறுபாடு நமக்கு அப்பட்டமா காட்டுது இல்லையா? நம்ம செயல்களுக்கு பின்னால இருக்கிற அந்த நம்பிக்கையோட வலிமையத்தான் இதை நமக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துது. இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.